RaglannsKitchen.
Welcome to RaglannsKitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் potato rice. அதுவும் லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம எப்படி டேஸ்டியாக இன்றைக்கி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான Ingredients: 4 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 250 கிராம் பாஸ்மதி அரிசி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் போல் புதினாவும், 4 பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், பிரியாணி இலை கொஞ்சம். நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் குக்கர் பேன் எடுத்திருக்கேன். இதில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் சூடானதுமே நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டு லேசாக தாளிச்சிக்கலாம். இதை தாளித்ததுமே இது கூடவே பெரிய வெங்காயம் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிப்போம். நல்லா வதக்கியாச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா எண்ணெயில் லேசாக வதக்கியாச்சு. இதோட நம்ம மசாலா பவுடரை ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூளையும் இது கூடவே மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் நம்ம உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம்.
அதை லேசாக நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா இது ரெண்டத்தையும் போட்டு இதையும் உருளைக்கிழங்கோடையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிப்போம். இப்போ நல்லா வதக்கியதுமே இதோட பாஸ்மதி அரிசியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ இதில் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம மசாலாவோடையும் உருளைக்கிழங்கோடையும் சேர்த்து நல்லா பரட்டிடலாம். நல்லா பரட்டியதுமே இதோட இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஊற்றுற கப்பில் 2 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்தேன். இப்போ அதே கப்பில் நான் இதுக்கு 6 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றுனதுமே தண்ணியோடு சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நல்லா இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நெய்யை விட்டு குக்கரை மூடிடுவோம். குக்கருக்கு விசில் போட்டு இப்போ இதை நம்ம 3 விசில் விடுவோம். இப்போ 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். potato rice அருமையாக வந்திருக்கு. இது அப்படியே எடுக்க வேண்டியதுதான். Potato rice ready. நீங்களும் இந்த பொட்டேட்டோ ரைஸ் ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இனி வரும் சமையலில் சந்திப்போம். Raglannskitchen. Thank you.